Welcome to our channel friends. So இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா நேற்று வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க நம்ம சேனலில் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுங்க. என்ன அப்படின்னா, தமிழக போக்குவரத்து துறையில் வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டக்டர் வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ டோட்டல் வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு. ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நேற்று வீடியோவில் வந்து சொல்லியிருப்போம். எப்படி இன்றைக்கி வந்து அந்த வேலைக்கு வந்து எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே ஒரு லைக்கை ஒன்று தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த வேலைக்கு வந்து எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? கல்வி தகுதி பார்த்திங்கன்னா டென்த்து பாஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி மதியானம் ஒரு மணிலேருந்து அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து போயிட்டு வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன வேணும், சரிங்களா, முக்கியமானது டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னென்னலாம் உங்களுக்கு வந்து வேணும், விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து எதெல்லாம் வேணும் அப்படிங்கிறத வந்து ஸோ இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்த்துருவோம். அதை ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமாட்டி போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ என்னென்ன வேணும், என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணும், என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும் அப்படிங்கிறத வந்து ஸோ இப்போ நம்ம பார்த்துருவோம். ஓகே, ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. புகைப்படம் வடிவம் அது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கேபிலேருந்து ஐம்பது கேபியில் தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கொடுத்துட்டாங்க பாருங்கள். அதுக்கடுத்து கையொப்ப வடிவம் அதுவும் அஞ்சு கேபிலேருந்து இருபது கேபிக்குள்ளே இருக்கணும். அதுக்கடுத்து ஓட்டுநர் உரிம வடிவம் அது வந்து பிடிஎஃப்பில் இருக்கணும், ஒரு எம்பிக்கு குறைவாக. அடுத்து நடத்துனர் உரிம வடிவம் அதுவும் ஒரு எம்பிக்கு குறைவாக இருக்கணும். ஓகே, அடுத்து மதிப்பீட்டு தாள் அது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு எம்பிக்கு குறைவாக இருக்கணும். அதுக்கடுத்து இனம் சான்றிதழ் அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அதுவும் ஒரு எம்பிக்கு குறைவாக இருக்கணும். இதெல்லாம் பிடிஎஃப் சைடில் ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து முகவரி ஆதாரம் அது வந்து பார்த்திங்கன்னா சைஸ் அதுவும் ஒரு எம்பிக்கு குறைவாக பிடிஎஃப்பில் இருக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா முதலுதவி சான்றிதழ், ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்பிக்கு குறைவாக இருக்கணும். அடுத்து வேலைவாய்ப்பு அட்டை வடிவம் பொருந்துமெனில், அதாவது உங்களுக்கு தேவை அப்படின்னா அதை நீங்கள் வந்து வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா அதை விட்டுருங்க. அதுக்கடுத்து ஐஆர்டி சான்றிதழ் வடிவம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்பிக்கு குறைவாக இருக்கணும். அடுத்து கிரிமினல் வழக்கு நிலுவையில் உள்ள சான்றிதழ் வடிவம், ஸோ அதை கொடுத்துருக்காங்க, அது அஞ்சு எம்பிக்கு குறைவாக இருக்கணும். அப்புறம் முன்னாள் இராணுவ வீரர் சான்றிதழ் படிவம், அதுக்கப்புறம் முன்னுரிமை வகுப்பு சான்றிதழ் வடிவம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா இதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்கன்னா இந்த ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்களா சைஸ், அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப உதவி மையம் என்னன்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எதுவும் டவுட்டு அப்படின்னா ஸோ இந்த நம்பரில் வந்து நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். காலைல பத்து மணிலேருந்து மாலை ஆறு மணி வரை, ஆறரை மணி வரை வந்து நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அது எப்போனா திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆரம்ப நிலை அப்படின்னு வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் அவர் இல்லைன்னா அவள் விண்ணப்பிக்கும் ஒரு பிரிவு மட்டும். ஸோ இதில் என்னங்கிறத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். அதாவது அந்த மண்டலங்கள் கொடுத்துருந்தாங்கல்ல, கோயம்புத்தூர், கும்பகோணம், மதுரை, சேலம், திருநெல்வேலி, விழுப்புரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அரசு விரைவு போக்குவரத்து கழகம், அது மாதிரி கொடுத்துருந்தாங்கல்ல. ஸோ இதில் எது அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ உதாரணத்துக்கு கும்பகோணத்தை செலக்ட் பண்ணிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர் விண்ணப்பிக்கும் ஒரு பிராந்தியத்தை மட்டும், அந்த கும்பகோணத்தில் நீங்கள் எது அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். புதுக்கோட்டையா, திருச்சியா, நாகப்பட்டினமா, கும்பகோணமா, கரூரா, அதில் வந்துடும், காரைக்குடியா அப்படிங்கிற இருக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பெயர், அடுத்து தந்தை பெயர், அடுத்து பாலினம், மொபைல் நம்பர். ஸோ அதை வந்து க நீங்கள் இப்போ கொடுக்குற நம்பரை வந்து கடைசி வரைக்கும் வச்சுருக்கணும், பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து கன்ஃபார்ம் மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் மாற்று தொலை வேறு நம்பர் ஏதாச்சும் மொபைல் நம்பர் இருந்துச்சுன்னா அதை என்ட்ரி பண்ணணும். திரும்பவும் அதே நம்பரை இங்கே என்ட்ரி பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் வசதி உள்ளதான்னு கேட்டிருக்காங்க இங்கே. சரிங்களா? அதை வந்து டிக் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து செலக்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் மெயில் ஐடி, திரும்பவும் மெயில் ஐடி, மெயில் ஐடின்னு கன்ஃபார்மாக கொடுத்துருங்க. சரிங்களா? ஏன்னா வந்து நீங்கள் ஹால் டிக்கெட்டு ரிலேட்டடாக வந்து ஏதாச்சும் உங்களுக்கு மெயில் வந்துச்சு அப்படின்னா அது அதில் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தொடர்பு முகவரி, நிரந்தர முகவரி அப்படின்னு இருக்குது. ஸோ இங்கே வந்து உங்கள் அட்ரஸை வந்து கரெக்டாக வந்து டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிறந்த இடம், அதுக்கப்புறம் எந்த மாவட்டம்னு கேட்டிருக்காங்க, அப்புறம் ரிலீஜன், அதுக்கப்புறம் உங்களுடைய date of birth, community, so என்ன கம்யூனிட்டி அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஜாதின்னு கேட்டிருக்காங்க. அது ஜாதி சான்றிதழ்படி ஜாதி சான்றிதழில் என்ன கேஸ்ட் இருக்கோ, ஜாதி இருக்கோ அதை வந்து நீங்கள் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து தமிழில் எழுத படிக்க பேச தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதை செலக்ட் பண்ணி நீங்கள் அதுக்கு வந்து ஆப்ஷன் வந்து எஸ்ஸு, அதாவது எஸ்ஸுன்னு கொடுக்குறதா தமிழில் உங்களுக்கு பேச மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால் வந்து எஸ்ஸுன்னே கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாள் இராணுவ வீரரான்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதை அதுக்கான ஆப்ஷனை கொடுத்துருங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது சமமான தகுதி கேட்டிருக்காங்க. அப்புறம் நீங்கள் ஒரு இந்திய குடிமகனா அதை கேட்டிருக்காங்க, அதை கொடுத்துருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு வாரியம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டேட் போர்டில் படிச்சிங்களா, மெட்ரிகுலேஷனா, சிபிஎஸ்சியா, ஐசிஎஸ்சியா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பத்தாம் வகுப்பு சான்றிதழ் எண் அதை இங்கே டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற ஆண்டு, ஸோ அதை இங்கே செலக்ட் பண்ணி டைப் பண்ணிடுங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஓட்டுநர் உரிமம் எண், ஓட்டுநர் உரிமம் எண் கேட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து இங்கே டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து ஓட்டுநர் உரிமம் பெற்ற இடம் அது, அப்புறம் உரிமம் முடியும் தேதி. ஓகேவா? ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. Next I R T, whether trained in I R T, இல்லை ஐஆர்டியில் தே பயிற்சி பெற்றவரான்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதை இங்கே கொடுத்துருங்க. அப்புறம் பேட்ச் எண், பேட்ச் தேதி, அதுக்கப்புறம் கனரக வாகனம் உரிமம் பெற்ற தேதி, அப்புறம் உரிமம் பெற்ற இடம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் முக்கியமானது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முதலுதவி சான்றிதழ் எண் கேட்டிருக்காங்க. ஸோ அதை இங்கே நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அது முடியும் தேதி கேட்டு சொல்லியிருங்க, அதை இங்கே டைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா கனரக வாகனங்கள் ஓட்டுவதற்கான அனுபவ விவரங்கள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை செலக்ட் பண்ணிங்கன்னா எத்தனை ஆண்டு, அதாவது இங்கே வந்து இங்கே வந்து எத்தனை ஆண்டு எத்தனை மாதம் அதை வந்து தனித்தனியாக கொடுக்கணும், அதை பார்த்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி தான் சேம் நடத்துனர் உரிமம் எண், அப்புறம் நடத்துனர் உரிமம் பெறப்பட்ட இடம், அதுக்கப்புறம் பேட்ச் எண், பேட்ச் தேதி, நடத்துனர் உரிமம் வழங்கப்பட்ட தேதி, உரிமம் முடியும் தேதி. ஸோ இதெல்லாம் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்துள்ளீர்களான்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா எஸ் ஆர் நோ ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். பதிவு செஞ்சுருந்தீங்கன்னா எஸ்ன்னு கொடுங்க, செய்யலைன்னா நோ அப்படின்னு கொடுத்துருங்க. அடுத்து உடல் தகுதி ஏற்கனவே நேற்று வீடியோவில் சொல்லியிருப்போம். அது நூற்றி அறுபது சென்டிமீட்ரு, அப்புறம் வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி கேஜி அப்படின்னு சொல்லி கொடு சொல்லியிருப்போம். ஸோ அந்த டீட்டெயில்ஸை வந்து உங்களுடைய இதை வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணிடுங்க அப்படின்னா ஸோ அதை கொடுத்துருங்க. ஹைட்டு, அப்புறம் வெயிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடையாள குறிகள் ஒன்று ரெண்டு அது கேட்டிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுடைய டிசியில் இருக்கும், சரிங்களா? உங்களுடைய ஸ்கூல் டிசியில் வந்து க இருக்கும். ஆனால் கடைசியாக நீங்கள் எங்கே வந்து படிச்சிருந்தீங்களோ அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து பார்த்துட்டு அதில் என்ன இருக்கோ அதுபடி நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா இந்த அடையாள குறிகளை வந்து ஒன்று ரெண்டு கேட்டிருக்காங்க. அடுத்து தெளிவான கண் பார்வை கொண்டவரா, சரிங்களா? அதை செலக்ட் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்வை நிலை என்ன அப்படிங்கிறத அதையும் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உடல் குறைபாடு ஏதும் இல்லாதவரா, இதையும் என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன வந்து சூட் ஆகுதோ அதை வந்து கொடுத்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிரிமினல் கேஸ் பற்றியெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து பொருந்தும் அப்படின்னா கொடுக்கலாம், இல்லைன்னா தேவை கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ மூணு சென்டர் கேட்டிருக்காங்க. தேர்வு மையம், சரி, தேர்வு மையம் ஒன்று இதில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க.
தேர்வு மையம் பார்த்திங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், திண்டுக்கல், ஈரோடு, காரைக்குடி, மதுரை, நாகர்கோயில், சேலம், தஞ்சாவூர், திருநெல்வேலி, திருச்சிராப்பள்ளி, வேலூர், விழுப்புரம், பர்கூர். ஸோ இதான் வந்து தேர்வு மையம். அடுத்து இதுலேயும் அதே தான் தேர்வு மையம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணிங்கன்னா உங்களுக்கு நியர்பை என்ன இருக்கோ அதை வந்து ஃபஸ்ட்டு தேர்வு மையமாக கொடுத்துக்கோங்க, பக்கத்தில் உள்ளதை. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் உள்ள தேர்வு மையம் அடுத்து செகண்டாக கொடுங்க. லாஸ்ட்டாக வந்து நீங்கள் சூஸ் மேக்ஸிமம் இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு தேர்வு மையத்துலேயே வந்து வந்துடும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது பத்து பதி ஒரு பதினெட்டு இது கொடுத்துருக்காங்க, பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ஒரு தடவை வந்து ரீட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன், அதாவது முதல் தலைமுறை பட்டதாரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொரோனா டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தந்தை தாயை இழந்த வாரிசுகள். ஸோ இது வந்து உங்களுக்கு எது சூட் ஆகுதோ, சரிங்களா, இதில் வந்து பார்த்து படிச்சுக்கோங்க. படித்து பார்த்துட்டு உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை வந்து சைடில் வந்து டிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாம் முடிச்சுட்டு ஸோ லாஸ்ட்டாக வந்து நீங்கள் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, ஸோ இங்கே ஒரு கேப்சா கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு ப்ரீவியூ அண்டு சப்மிட் அப்படின்றது பாருங்கள், அந்த கடைசியாக லாஸ்ட்டாக. ஸோ இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா சப்மிட் ஆயிரும். சரிங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ப்ரொசீஜர். ஸோ இதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா ஸோ கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நம்ம கிளியர் பண்ணுவோம். இந்த வீடியோ அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று தட்டி விட்ருங்க friends. So thank you. So thank you for வாட்சிங்.